MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். சரியாக காலை ஆறு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அந்தமான் நிக்கோபார் தீவு அருகே, தெற்கு மற்றும் தென்கிழக்கு அந்தமான் நிக்கோபார் தீவு அருகே ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக இருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மலேசிய கடல் பகுதியிலிருந்து, அதாவது வடமேற்கு மற்றும் வடகிழக்காக இருக்கக்கூடிய மத்திய தென்சின்ன கடல் பகுதியிலிருந்து உருவாகி அது சுமத்ரா மற்றும் தாய்லாந்து வழியாக தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு அந்தமான் நிக்கோபார் தீவு அருகாமையில் வருகின்ற ஏப்ரல் நான்கு மற்றும் ஐந்து தேதிகளில் வந்து மத்திய வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் புயலாக மாறி அது அடுத்தபடியாக எங்கு நகரப்போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் தற்போதைய நிலவரப்படி கிழக்கு திசை காற்று மேற்கு திசை காற்று ஒரு சீரான நிலையில் இல்லாமல் தொடர்ந்து அந்த வெப்பச்சலன இடிமலையை தீவிரப்படுத்துவதில் தாமதம் அடைந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு வருகின்ற ஏப்ரல் மாதம் வருகின்ற ஏப்ரல் நான்காம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு பகுதியை நோக்கி தான் நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட இந்திய பகுதிகளில் எடுத்துக்கிட்டோம்னா சரியான ஒரு பொசிஷன்ன்றது இன்னும் ஒரு பதினைந்து நாட்கள் நகர்ந்த பிறகுதான் நாங்கள் வரும். அது வரையிலும் இப்போது வரையிலும் அங்கே ஒரு நெகட்டிவ் ஜோனாக தான் அந்த மத்திய வங்கக்கடலாம் பார்க்கப்படுது. ஸோ இன்னும் ரிசர்ச் இருக்குது, இன்னும் ரிசர்ச் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிற்கு வருவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. விலகி சென்றால் மேற்கு வங்கம் வங்கதேசத்தை கூட போகாது, டைரக்டாக மியான்மரை நோக்கி போயிடும். ஸோ இதனால நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது மழை குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது ஒரு நகர்வை பொறுத்து தான் மழை கூடுவதும் குறைவதும் இருக்குது. அதை நான் வரக்கூடிய நாட்களை இதை ஃபுல்லாக தீர்மானித்து இதை கணிச்ச பிறகு தான் சொல்ல முடியும். தமிழ்நாடு மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் நம்மளுக்கு வருகின்ற வழக்கம் போல முப்பத்தி ஓராம் தேதிக்கு பிறகுதான் மழைப்பொழிவு என்பது தீவிரமடையும். ஏப்ரல் முதல் வாரம் முதல் தான் மழை என்பது தமிழ்நாடு மற்றும் புதுவையில் பரவலாகும். அதுவரை அனைவரும் பொறுமையாக காத்திருங்கள். இன்றைக்கு பொறுத்தவரையில் இன்று, நாளை, நாளை மறுநாளை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் உள் தமிழக மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதுவே தற்போதைய வானிலை அமைப்பு, வானிலை நிலவரம். நன்றி, வணக்கம்.